கார்த்திகைன்னு வந்துட்டாலே நம்ம ஊர் பக்கம்லாம் பொரி தான் ஃபேமஸ். நெல் பொரி இருக்கு இல்லையா, அதுதான் செஞ்சு படைப்போம். அது உள்ளூர் கோயிலில் எப்போ சொக்கப்பனை ஏற்றுறாங்களோ அன்னைக்கு தான் பொரி செஞ்சு படைப்போம். திருவண்ணாமலை ஜோதி எப்போ பொரி செய்யல, வெறும் அப்போ மட்டும் தான் செஞ்சு படைச்சேன். இந்த பொரிக்கு எந்த மெஷர்மெண்ட்டுமே கிடையாது. நம்ம கைவாட்டத்துக்கு குத்து மதிப்பாக அள்ளி போடுறது தான். பொட்டுக்கடலை, எள்ளு, தேங்காய் இதெல்லாம் அப்படியே ட்ரையாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். அப்புறம் அந்த பொரி ஒரு அகண்ட பாத்திரத்தில் கொட்டி நம்ம ட்ரையாக ரோஸ்ட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அது எல்லாத்தையும் உள்ளே சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். என்ன வெல்லம் மட்டும் நம்ம இனிப்புக்கு தேவையான அளவுக்கு போட்டு கொஞ்சம் கட்டியாக இது பண்ணிக்கணும். தண்ணியாக இருந்தால் பொரி நமத்து போன மாதிரி ஆயிடும். மறக்காம ரெண்டு ஏலக்காவை தட்டி போட்டுக்கணும். அப்பதான் வாசம் சும்மா கம கமன்னு இருக்கும். இந்த அளவுக்கு பொல பொலன்னு வச்சுட்டா நம்ம ஸ்நாக்ஸ் மாதிரி அள்ளி அள்ளி சாப்பிடலாம். இத்தனை வருஷத்துல ஏன்டா வீட்டுக்கு இவ்வளோ ஒரு காத்தடிக்குதுன்னு வருத்தப்பட்ட நாள் நேத்து தான். வெளியில விளக்கு அப்படி எடுத்துட்டு வந்தா போதும் குப்புன்னு அமைஞ்சிடுது. படாத பட அரை மணி நேரமா நாங்களும் ஏத்துறது வைக்கிறதும் ஏத்துறது வைக்கிறதும் இப்படியே தான் இருந்தோம். ஆனா ஒண்ணு கூட ஏத்தி வைக்க முடியல. ரொம்ப வருத்தமா போயிடுச்சு. நாங்களும் விடாமுயற்சியா தான் ஏத்தி வச்சோம். கடைசியில வாசல்ல இந்த கிரீலுக்கிட்ட ஒரு நாலஞ்சு விளக்கு ஏத்தணும். அது மட்டும் பார்த்து பொறுமையா வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அப்படியே கோயிலுக்கு ஓடியாந்துட்டேன். கோயிலுக்கு வந்து ஒரு மூணு விளக்கு போட்டதுக்கு அப்புறம் தான் மனசு அங்கேயாவது விளக்கு எரியுதே அப்படின்ட்டு ஒரு நிம்மதியாச்சு. சொக்கப்பனைலாம் எங்க ஊர்ல சின்ன பிள்ளையில பார்த்ததுதான். அதுல இருந்து நான் பார்த்ததே கிடையாது. இந்த ஊருக்கு வந்து இப்பதான் முதல் முறையா பாக்குறேன். அந்த சொக்கப்பனையில யூஸ் பண்ணல கழிலாம் வீட்டுக்கு எடுத்துட்டு வருவாங்க. எங்களுக்கும் ஒரு கழி கிடைச்சிச்சு, நாங்களும் எடுத்துட்டு வந்துட்டோம். உங்களுக்காக அரிய வகை காட்சி எங்க ஊர் சொக்கப்பானை கொளுத்துதல் பாருங்க.